தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வாறு முதலுதவி செய்வது என தேசிய பேரிடர் மீட்பு படைக்குழுவினர் செய்முறை விளக்கம் அளித்தனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள விக்டோரியா நினைவு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று பர்தீப் தலைமையிலான தேசிய பேரிடர் மீட்பு படையினர் பள்ளி மாணவர்களுக்கு பேரிடர் காலங்களில் உயிரை தற்காத்துக் கொள்வது குறித்த செய்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. புயல், வெள்ளம், நிலச்சரிவு, நிலநடுக்கம் உள்ளிட்ட பேரிடர் காலங்களில் தன்னை சுற்றியுள்ள பொருட்களை கொண்டு உயிரை தற்காத்துக் கொள்வது எப்படி, காயமடைந்த நபர்களை எப்படி காப்பாற்றி முதலுதவி அளிப்பது, நிலநடுக்கம் உள்ளிட்ட நேரங்களில் கட்டிட இடிபாடுக்குள் சிக்கும் சூழல் ஏற்பட்டால் எங்கு எவ்வாறு பதுங்கியிருப்பது என பல்வேறு முறைகளை செய்து காண்பித்ததோடு மாணவர்களையும் அந்த முறையை கையாள செய்து விளக்கி கூறினார் தேசிய பேரிடர் மீட்பு படையினர்.
அந்த அடிவட்ட இடத்துல இருந்து கொஞ்சம் மேல ஒரு ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு மேல வந்து ஆட விடாம பிடிச்சுக்குவாங்க, காலையும் ஆட விடாம பிடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி தூக்கி போகலாம். ஓகேவா? இதை வந்து நீங்க டெவலப் பண்ணி காமிக்கணும். அடுத்து இந்த சைட்ல இருந்து வரணும். அது வரணும். ஆ டவுன்.